வணக்கம், நான் உங்கள் சசிகுமார். இன்னைக்கு வந்து 11 கரணத்தில் பாலவ கரணத்தை பற்றி ரெண்டாவது கரணமான அந்த கரணத்தை பற்றி சொல்ல போகிறேன். அதோட குணாதிசயங்களையும் அதோட பலன்களையும் அதையும் பற்றி நான் சொல்ல போகிறேன். பாலவ கரணத்தை பற்றி எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, வசீகரம் தோற்றம் உள்ளவர்களாக இருப்பாங்க. யாருமே அட்ராக்டிவ் பண்ணுற மாதிரி ரொம்ப ஒரு புத்துணர்ச்சியாக ரொம்ப பாசிட்டிவாக நடந்துப்பாங்க. எதுவுமே நடக்காத விஷயத்தை கூட நடந்த மாதிரி காட்டிக்க கொள்ளக்கூடியவர்கள் தான் பாலவ கர்ணத்தின் ஒரு குணாதிசயங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதோட கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா ராகு. ராகு வந்து ஒரு எக்ஸலண்ட்டான கிரகம். ராகு வந்து போல ஒரு கொடுப்பாரும் இல்லை கெடுப்பாரும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ராகு கொடுக்க ஆரம்பிச்சிட்டானா எப்படி ஒன்றும் செய்ய வச்சிருவார். ஒரு மாய கிரகம், மாயா பிறவி, ஒரு நிழல் கிரகம். அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர்கள் வந்து ராகு தான் மேக்சிமம் வந்து எக்ஸலண்ட்டாக கொடுக்கும். அவர் ராகு எந்த நிலையில எந்த இடத்துல எது எது இருந்தாலும் இந்த ராகு தசை நடக்கிறவங்களாம், ராகு புத்தி நடக்கிறவங்களுக்குலாம் நல்லா பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் சாஃப்ட்வேர் லைனு, ஓவர் நைட்டில் ஹீரோ ஆகிற மாதிரி, அதாவது திடீர் வந்து அதிர்ஷ்டத்தை கொடுக்குறவர், அதாவது ஒன்றுமே இல்லைனாலும் வந்து திடீர் வளர்ச்சியை வந்து பயங்கரமாக கொடுக்குறவர் வந்து ராகு தான். இந்த பாலவ கரணத்தில் பிறந்தவங்க அப்படி ஒரு ஒரு அதிர்ஷ்டசாலின்னு சொல்லலாம். திடீர்னு வந்து அதிர்ஷ்டத்தை கொடுக்குறவன், திடீர்னு ஒன்று ஓவர் நைட்டில் ஹீரோ ஆக்குறவன். அதாவது இந்த இப்போ லேண்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ரியல் எஸ்டேட், அதாவது ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, லேண்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இப்படி சினிமா துறையில் இருக்கிறவங்க, சாஃப்ட்வேர் லைனில் இருக்கிறவங்க, சிஸ்டம் ஒர்க், அதாவது அறிவு இன்றைக்கி எல்லாமே நாடே உலகமே பார்த்திங்கன்னா எல்லாமே சிஸ்டம் ஒர்க்காக தான் இருக்குது. இந்த சிஸ்டம் ஒர்க்கில் இருக்கிறவங்க இதெல்லாம் வந்து எல்லாருமே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த பாலவ கரணத்தில் மேக்ஸிமம் இருப்பாங்க. புரியுங்களா? அந்த கரணத்தில் இருக்கிறவங்க தான் ரொம்ப அதிர்ஷ்டசாலியாகவும் ரொம்ப சிறந்தவர்கள், கவரக்கூடியவர்கள். திடீர்னு ஈஸியாக வந்து அப்ரோச் பண்ணுறவங்க, எல்லாருக்கிட்டையும் ஈஸியாக கவர் பண்ணுறவங்களாம் பார்த்தீங்கன்னா பாலவ கரணத்தில் வந்து பிறந்தவங்களாக இருப்பாங்க. இவங்க என்ன சார் பண்ணுவாங்க, இவங்கள்ட்ட என்ன நடக்கும், இந்த கரணத்தில் வந்து நான் என்ன பண்ணணும் சார் அப்படின்னா, இது என்ன பண்ணணும், இதுக்கு புலி வாகனம். பாலவ கரணத்தில் பிறந்தவங்க புலியை வந்து டெய்லி வந்து பார்க்கணும். நான் எங்கே சார் பார்க்குறது? டிவியில், ஃபோனில், இதில் தான் நீங்கள் வந்து பார்க்க முடியும். வண்டலூர் ஜூலியை பார்க்க முடியுமா, இல்லை ஜூவில் தான் பார்க்க முடியுமா? இதை வந்து டெய்லி பார்க்க பார்க்க உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி, புதுமையை விளம்புவேன். புதுசாக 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 வந்து திடீர்னு ஏன்னா வந்து புதுசாக வந்து ஐடியா கொடுக்குறது, புதுசாக புதுமையை விரும்பக்கூடியவர்கள் பாலவ கரணத்தை பிறந்தவர்களாக இருப்பார்கள். இவங்க வந்து என்ன பண்ணணும் சார்னா, ஐயப்பனை வழிபாடு பண்ணணும், சபரிமலை ஐயப்பனை வழிபாடு பண்ணணும், சாஸ்தா வழிபாடு பண்ணணும். இவங்கெல்லாம் அதை பண்ணால் மாதத்தில் 8 நாள் வரும் அந்த கர்ண நாள். அந்த நேரத்தில் நான்வெஜ், அதாவது அசைவ உணவை தவிர்க்க வேண்டும். முக்கியமாக அதை கண்டிப்பாக பண்ணணும். ஐயப்பன் வழிபாடு அங்கே அருகாமையில் இருக்கிற ஐயப்பன் கோயிலுக்கும் போகலாம், சபரிமலைக்கும் போகலாம். போக முடியாதவர்கள் வீட்டிலே இருந்தாலும் வழிபாடு பண்ணலாம். இவங்க பண்ண பண்ண அவங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். இவங்க பெரிய அதிசயத்தக்க ஒரு சாதனைகள் புரிவராக இருப்பார்கள். ஏன்னா கர்ணத்திலே ரெண்டாவது கர்ணம் அதுதான், பாலவ கர்ணம் தான். அந்த கர்ணத்துக்கு அதிபதி ராகு. ராகு வந்து என்ன பண்ணுவாருங்க, ராகு வந்து ரொம்ப வந்து அடுத்தவங்களோட ஈஸியாக வந்து சம்பாதிக்கலாம், அப்சர்ட் பண்ணுறது ஈஸியாக எப்படிலாம் சம்பாதிப்பாங்களோ அந்த வழியை தேர்ந்தெடுப்பாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறது கிடையாது. ரொம்ப ஈஸி, அலைச்சல், அல்சாட்டம், மேக்ஸிமம் மார்க்கெட்டிங் பண்ணுறவங்களா இருப்பாங்க. இந்த பாலவ கரணத்தில் பண்ணுறவங்க ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களாக இருப்பாங்க, இந்த சாஃப்ட்வேர் லைனில் பண்ணுறவங்களாம் இருப்பாங்க. அதில் ஈஸியாக அதிகமாக சம்பாதிக்க எந்தெந்த வழியெல்லாம் சம்பாதிப்பாங்களோ உழைப்பு இல்லாமல் அதிகமாக சம்பாதிக்கக்கூடியவர்கள் இந்த பாலவ கரணத்தில் பிறந்தவர்கள். ஜாதகத்தில் வந்து ஜாதக கட்டத்தில் ராகு வந்து தோஷம் உள்ளவர்கள், லக்னத்தில் ராகுவோ, 2ஆம் இடத்தில் ராகுவோ, 8ஆம் இடத்தில் ராகுவோ, 7ஆம் இடத்தில் ராகுவோ, இந்த மாதிரி ராக தோஷம், அதாவது ராகு எங்கே ஜாதகத்தில் தோஷங்க அப்படின்னு இருந்தால் கூட அவங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த பாலவ கரணத்தை பிறந்தவங்க சாஸ்தா வழிபாடு, சபரிமலை வழிபாடு பண்ணால் ரொம்ப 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 நல்லது. தோஷ நிவர்த்திகள். ராகுனா வந்து ஆக்சுவலாக பாம்பு மட்டும் கிடையாதுங்க. ராகு என்பவன் கருணாகம் அப்படின்னு நம்ம சொல்றவன். ராகு வந்து கருணாகம் மட்டும் கிடையாது, இன்னொரு பெரிய சொல்லலாம், பூரான்னு கூட சொல்லலாம். இந்த பூரானை கூட நீங்கள் அடித்து மேக்ஸிமம் சாவடிக்கக்கூடாது, பாம்பும் இது பண்ணக்கூடாது. நீங்கள் இந்த சர்ப்ப கோயிலுக்கெல்லாம் போயிட்டு இது நிவர்த்திக்கெல்லாம் போயிட்டு போது பாலவ கரணத்தை பிறந்தவங்க ஏதோ கோயிலுக்கு போகும்போது அங்கே மரங்கள் உள்ள, அங்கே வேப்ப மரம், ஆலமரம், அரச மரம், அந்த மாதிரி மரங்கள் இருக்கும்போது அந்த மரங்களில் ரவை, சர்க்கரை இந்த ரெண்டுமே எடுத்துகிட்டு போயிடுங்க. எப்போவுமே கோயிலுக்கு போகும்போது இந்த பாலவ கரணத்தில் பிறந்தவர்கள் கோயிலுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா கையில் ரவை சர்க்கரை மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு போயிடுங்க. அங்கே மரத்தில், அங்கே இருக்கிற மரத்தில் ஏதோ ஒரு மரத்தாண்ட நீங்கள் ரச ஒரு குடி மண் அங்கேயே போடலாம். இந்த புத்துக்கள் கோயில்களையும் அங்கேயும் நீங்கள் போடலாம். இந்த மாதிரி நீங்கள் போட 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 உங்கள் கர்மாக்கள் கழிய கழிக்க ராகுக்கு வந்து ரொம்ப பாசிட்டிவ் எனர்ஜி, ரொம்ப ஹாப்பியாக இருப்பார். இல்லை கண்ணியில் கூட ராகு, சில பேர் ஜாதகத்தில் வந்து கண்ணியில் ராகு வந்து கண்ணீர் ராகு கெடுக்காதுன்னு சொல்லுவாங்க. ராகு எந்த இடத்துல இருந்தாலும் அது ஒரு பலன்களை ஜாதகத்தில் அதோட பலனை செஞ்சிருவார். ஆனால் அந்த கரணத்துக்கு, பாலவ கரணத்துக்கு அவர் தான் கரணநாதன், காக்கக்கூடிய கடவுள். அப்போ அவர் என்னோட வேலை என்னங்கன்னா அவர் தான் உங்களை காப்பாற்றுவார், அவர் தான் உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்றவர். ஃபர்ஸ்ட் அவர் தான். நல்லது நடக்குதோ இல்லையோ, கெட்டது நடக்காது. சாஸ்தா வழிபாடும் சபரி வழிபாடும் நீங்க பண்ணி பார்த்தீங்கன்னா அதோட பலன் உங்களுக்கு நிச்சயமாக தெரியும். இதை வந்து கண்டினியூஸ் பண்ணணும். அந்த 8 நாளும் நீங்க வந்து என்ன பண்ணணும், அசைவ உணவு தாழக்கூடாது, யார் மனசையும் துன்புறுத்தக்கூடாது. அதிகமாக பேசுவாங்க, பொய் பேசுவாங்க, பொய்யும் பேசக்கூடாது. பாலவகணத்துக்கு ராகுனாவே அதிகமாக பொய்யை மெய்யாக்குபவன், மெய்யை பொய்யாக்குபவன் அவனே ராகு. அந்த ராகுவே உங்களுக்கு கரணநாதனா வருகிறான். அப்படி இருக்கும்போது என்ன செய்யும், நீங்கள் பொய் பேசினா கூட நிஜமாயிடும், நிஜம் பேசினாலும் பொய்யாயிடும். அந்த மாற்றக்கூடியவர்கள் அது ராகு பகவான் தான். அந்த ராகுவை வந்து நம்ம என்ன பண்ணணும், அவர் ராகு பகவானை தான் வழிபாடு பண்ணார். ராகுவோட அதிதேவதை ராகு பகவான் தான் வாத்தியார் கர்ணநாதன். அவரோட ஹெட்மாஸ்டர், அவரோட அதிதேவதை வந்து பார்த்தீங்கன்னா சபரிமலை ஐயப்பன் சாஸ்தா. இவங்க எங்கே இருக்கோ அங்கே எங்கே உங்களுக்கு எந்த உங்கள் வீட்டாண்ட உங்கள் அருகாமையில் இருக்கிற கோயிலில் கண்டிப்பாக சபரிமலை ஐயப்பனையும் சாஸ்தாவையும் வழிபாடு பண்ண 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 உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்றங்கள் நிச்சயமாக கிடைக்கும். உங்களை காப்பவன் ராகுவே. இந்த ராகு உங்களுக்கு எக்ஸலண்ட்டான ஒரு விபரீத ராஜயோகத்தை நிச்சயமாக உங்களுக்கு தருவான். அதிர்ஷ்டத்தால் ரொம்ப அதிர்ஷ்டத்தை தருவான்.
ரொம்ப அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ராகு தான். இது ஒன்றுமே இல்லாமல் ஒரு பெரிய ஹீரோ ஆக்குறவன் அவன் தான். எல்லாருக்குமே பணம் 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 வேணும். அந்த பணத்தை ஈஸியாக சம்பாதிக்கக்கூடிய ராகு. அந்த வித்தை வந்து அவருக்கு தான் தெரியும். அவர் யாரோட சாரத்தில், யாரோட எந்த கிரகத்தில், எந்த இடத்துல இருக்காரோ. ராகுக்கு வந்து ஜோதிஷ சாஸ்திரத்தில் 2 பார்வை உண்டு. ஒன்று 7ஆம் பார்வையும், ரகசிய பார்வை ஐந்தாம் பார்வையும் உண்டு. அதனால ராகு வந்து தப்பான முடிவு எடுக்கக்கூடாது. ராகு நடந்தாவே தப்பான முடிவுகள் எடுக்கக்கூடாது, டக்குன்னு எடுக்கக்கூடாது. தப்பு செய்கிறவங்க யோசிக்க மாட்டாங்க எதுவுமே. டக்குன்னு யோசிச்சு ஐயோ தப்பு பண்ணிட்டோமே தப்பாக எடுக்கக்கூடாது. இந்த ஷேர் மார்க்கெட்டு இதெல்லாம் பார்க்க போடும்போது பாலகர்கள்லாம் பார்த்து போடணும். அதிர்ஷ்டத்தை மேக்சிமம் நம்பக்கூடாது, உழைப்பை நம்புங்க. ஆனால் ஈஸியான ஒர்க்கு, உழைப்பு இல்லாமல் மிக அதிர்ஷ்டசாலியாக கொடுக்கக்கூடியவன் தான் ராகு. அதனால் நல்ல வந்து இம்ப்ரூவ்மெண்ட்டை கொடுப்பான்.